ஓம் ஸ்ரீ ராகவேந்திர சுவாமிகள் திருவடியிலே சரணம். நவபிருந்தாவனத்தின் அந்த 9 மகான்களின் திருவடியிலே சரணம். வணக்கம், rk dillibabu பேசுகின்றேன். உலகத் தமிழர்கள் அனைவருக்கும் நீங்கள் அளித்து வருகின்ற ஆதரவுக்கும் அன்புக்கும் மிக்க நன்றி. இன்று நாம் பார்க்க இருப்பது மே மாத பலன்கள். இந்த மே மாதத்தில் 1ஆம் தேதியே குரு பகவான் பெயர்ச்சி ஆகியிருக்கின்றார். மற்ற வழக்கமான சூரியன், சுக்கிரன், புதனும் பெயர்ச்சி ஆகியிருக்கின்றார்கள். வழக்கம் போல நீங்கள் ராசிக்கும் உங்களுடைய லக்னத்திற்கும் பாருங்கள். ஏற்கனவே குரு பெயர்ச்சி பலனை மிகவும் துல்லியமாக விட்டுள்ளோம். பார்க்காத அன்பர்கள் குரு பெயர்ச்சி பலன்களையும் பாருங்கள். இப்பொழுது ஒவ்வொரு ராசிக்கும் விரிவாகவும் விளக்கமாகவும் மே மாத பலன்களை நாம் பார்க்கலாம். சிம்ம ராசிக்கு மே மாத பலன்களை பார்க்கலாம். உங்களுடைய ராசிநாதன் 9இலே உச்சமடைந்திருக்கின்றார். ராசிநாதனோ லக்னநாதனோ உச்சமோ ஆச்சோ இருப்பது மகத்தான நல்ல பலன்களை தரக்கூடிய விஷயமாகும். அதனால் உங்களுடைய மதிப்பு, மரியாதை, அந்தஸ்து, கௌரவம், பேர், புகழ், வெற்றி என்று சகல விதமான சௌபாகியமும் நன்மைகளும் பூரணமாக கிடைக்கும் என்பது விதி. கடந்த ஒரு வருடமாக 9இல் இருந்த குரு பகவான் இப்பொழுது 10ற்கு வந்திருக்கின்றார். அவர் பலவிதமான நன்மைகள் அவருடைய பார்வைகள் மூலமாகவும் இருக்கின்ற இடத்தின் மூலமாகவும் கட்டாயம் தருவார். பொதுவாக 10இலே வந்தால் பதவி இழப்பு என்பதெல்லாம் சரிப்பட்டு வராத பலன்கள். காரணம், அவர் 8க்கு மட்டும் உடையவர் அல்ல, அவர் உங்களுடைய ராசிக்கு 5க்கு உடையவர். 10இலே வந்திருப்பதனால் பலவிதமான நன்மைகளும் ஏற்படும். ராசிநாதன் 14ஆம் தேதிக்கு பிறகு 9இலிருந்து 10இலே அங்கு திக்பலம் அடைவார். உடன் யோகத்தை கொடுக்கக்கூடிய குரு பகவான் உடன் சேர்ந்திருப்பதினால் நன்மைகள் முற்பகுதியை காட்டிலும் பிற்பகுதியில் பெரிய அளவிலே 1ஆம் வீட்டு பலன்கள் அருமையாக அமையும். முற்பகுதியில் சற்று குறைவும் ஏற்படும். அதற்கு காரணம், 7இல் இருக்கக்கூடிய சனி பகவான் 7ஆம் பார்வையாக உங்களுடைய ராசியையும் 3ஆம் பார்வையாக ராசிநாதன் சூரியனையும் பார்ப்பார். அதனால் மறைமுகமான எதிர்ப்பு, போட்டி, பொறாமை, வம்பு, வழக்கு நேரடியாகவோ அல்லது மறைமுகமோ கூட கூட இருந்தே குழிபறிக்கும் பலவிதமான உறவினர்களோ அல்லது நண்பர்களோ இருப்பார்கள் என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். யாரையும் முழுமையாக நம்பிவிடக்கூடாது. எதிலையும் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும் 14ஆம் தேதி வரை என்பது தெளிவு. 14ஆம் தேதிக்கு பிறகு அவர் 10இலே திக்பலம் அடைந்து யோகத்தை கொடுக்கக்கூடிய குரு பகவானுடன் சேர்வார். அப்பொழுது 1ஆம் வீட்டு பலன் பலவிதமான நன்மைகளை உங்களுக்கு தரும். 1ஆம் வீட்டு பலன் முழு அளவிலே வெற்றியும் யோகமும் புகழும் கட்டாயம் கொடுக்கும் என்பதை நீங்கள் எதிர்பார்க்கலாம். சிம்ம ராசிக்கு 2 கூடியவர் புதனாகின்றார். அவர் 8இலே நீசமடைந்து நேரடியாக 2ஆம் வீட்டை பார்க்கின்றார். 8இலே யோகத்தை கொடுக்கக்கூடிய செவ்வாயும் இருக்கின்றார். உடன் ராகு கேதும் இருக்கிறது. எது எப்படியோ இருந்தாலும் 2ஆம் வீட்டதிபதி 8இலே மறைந்து ராகு கேதுவுடன் சம்பந்தப்பட்டிருப்பதினால் ரெண்டாம் வீட்டு பலன் சற்று பாதிக்கவே செய்யும். இருந்தாலும் பெரிய அளவு பாதிப்பு இருக்காது. அதற்கு அடிப்படை காரணம் 2ஆம் வீட்டை 10இலே இருக்கக்கூடிய குரு பகவான் பார்வை செய்வதே முக்கியமான காரணம். எது எப்படியா இருந்தாலும் 10ஆம் தேதி வரை குடும்பத்திலும் சரி, பொருளாதாரத்திலும் சரி, வாக்கு விஷயத்திலும் சரி, எல்லா வகையிலும் நீங்கள் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். பொருளாதாரத்திலும் மிகவும் சிக்கனமாகவும் இருக்க வேண்டும். யாருக்கும் வாக்குறுதி கொடுக்கக்கூடாது. பண விஷயத்தில் கராராக இருக்க வேண்டும். கூடுமான அளவு கடன் வாங்காதையும் தவிர்க்க வேண்டும். அவசியம் என்றால் வாங்கலாமே தவிர இல்லை என்றால் வாங்கக்கூடாது. 10ஆம் தேதிக்கு பிறகு 8இலே இருக்கக்கூடிய புதன் பகவான் 9இலே வருவார். அப்பொழுது அங்கு சுக்கிரனும் உச்ச ராசிநாதன் சூரியனுடன் சேர்வதால் 2ஆம் வீட்டு அதிபதி 9இல் இருப்பதினாலும் 2ஆம் வீட்டை குரு பகவான் பார்ப்பதினாலும் 10ஆம் தேதிக்கு பிறகு நிலைமை சீராகும். குடும்பத்தில் சந்தோஷம், மகிழ்ச்சி, தனவரவு, உங்களுடைய சொல்லுக்கு செல்வாக்கு ஏற்படுவது என்று சகலவிதமான நன்மைகளும் சௌபாகியங்களும் ஏற்படலாம். குடும்பத்தில் சுப நிகழ்ச்சிகள் நடக்கலாம். சுப நிகழ்ச்சிகள் நீங்கள் கலந்து கொள்ளலாம். விருந்து விசேஷங்கள் கலந்து கொள்ளலாம். புதிய நண்பர்களுடைய வருகை, அரசாங்கத்தினுடைய ஆதரவு, விஐபிகள் தொடர்பு என்று பலவிதமான நன்மைகள் 10ஆம் தேதிக்கு பிறகு 2ஆம் வீட்டின் மூலமாக பலவிதமான நன்மைகள் ஏற்படுவதற்கு கூடுதலாக வாய்ப்புகள் உள்ளது. ஆரம்பத்தில் 10ஆம் தேதி வரை எதிலும் நீங்கள் எச்சரிக்கையாகவும் விழிப்புடன் இருக்க வேண்டும் என்பதே கிரகங்கள் சொல்கின்ற உண்மையாகும். உங்களுடைய ராசிக்கு 3 கூடியவர் சுக்கிர பகவான். 3ஆம் வீட்டை யோகத்தை கொடுக்கக்கூடிய செவ்வாய் 8ஆம் பார்வையாக பார்க்கின்றார். ஆரம்பத்தில் சூரியனும் 3ஆம் வீட்டு அதிபதி சுக்கிரனும் சேர்ந்து 3ஆம் வீட்டை பார்ப்பதினால் 3ஆம் வீடு பலமடைகின்றது. இளைய சகோதர சகோதரர்கள் மூலமாக எல்லா விதமான ஒத்துழைப்பும் நன்மைகளும் ஏற்படும். அவருடைய பரிபூர்ண ஆதரவுகள் ஏற்படும். அவருடைய வாழ்வில் வளங்களும் வசந்தங்களும் ஏற்படும். உங்களுடைய முயற்சிகளையும் நீங்கள் வெற்றியை காணலாம். பலவிதமான பயணங்களும் ஏற்படும். அந்த பயணங்களும் பயனுள்ளதாக இருக்கும். நண்பர்களுடைய வருகையும் ஏற்படும். நண்பர்களால் பலவிதமான ஆதாயங்களும் ஏற்படும். வீரியம் தைரியமும் கட்டாயம் இருக்கும். 19ஆம் தேதிக்கு பிறகு அவர் 11ஆம் வீட்டிற்கு 10லிருந்தே 11ஆம் வீட்டிற்கு வருவார். தான் வீட்டிற்கு அவர் மறைந்தாலும் ஆட்சி பெற்றிருப்பதினால் 3ஆம் வீட்டு நல்ல பலன்களை கட்டாயம் தொடரும் என்பதை நீங்கள் எதிர்பார்க்கலாம். பெரிய பிரச்சனைகள் இருக்காது. ஆரம்பத்தில் இளைய சகோதர சகோதரிகள் வழியில் உங்களுடைய சொந்த ஜாதகம் சாதகமாக இருந்தால் சுப விரயங்களும், இல்லை என்றால் வீண் விரய செலவுகளும் அல்லது வைத்திய செலவுகளும் வரலாம், வருவதற்கு வாய்ப்புகள் உள்ளது. அதற்கு அடிப்படை காரணம் சகோதரக்காரகன் 8இலே மறைந்து ராகு கேது சம்பந்தத்தோடு இருப்பதே அதற்கு முக்கிய காரணமாக அமையலாம். உங்களுடைய ராசிக்கு 4 கூடியவர் செவ்வாய். அவர் 8இலே இருக்கின்றார். குரு வீட்டிலே இருக்கின்றார். குரு பகவான் 7ஆம் பார்வையாக 4ஆம் வீட்டை பார்க்கின்றார். ஆக அவர் 8இலே மறைந்தாலும் தான் வீட்டிற்கு 5இலே இருக்கின்ற காரணத்தினாலும் 4ஆம் வீட்டிற்கு குரு பகவானுடைய பார்வை கிடைப்பதினால் 4ஆம் வீடு வலிமை அடைகின்றது. அதனால் வீடு, வண்டி, வாசல், வாகனங்கள், சொத்து சுகங்கள் சேர்ப்பது, விற்பது என்ற சகல விதமான நன்மைகளும் ஏற்படும். உடல்நல ஆரோக்கியத்திலும் பெரிய பிரச்சனை இருக்காது குரு பகவானுடைய பார்வையால். அது மட்டும் இல்லாமல் 19ஆம் தேதிக்கு பிறகு 10க்குடைய சுக்கிர பகவானும் 10இலே குருவுடன் சேர்ந்து 4ஆம் வீட்டை பார்ப்பதினால் 100% உங்களுக்கு குறிப்பாக வாகன வகையிலும் வீடு, வண்டி, வாகன வாசல் வகையிலும் விற்பதும் வாங்குவதும் இன்ப சுற்றுலா செல்வதும் போன்ற எல்லா விதமான நன்மைகளும் ஏற்படும். குறிப்பாக தாயின் மூலமாக பலவிதமான நன்மைகளும் ஆதாயங்களும் அடையலாம். உடல் ஆரோக்கியம் தாயாருக்கு அற்புதமாக இருக்கும். குடியிருப்பு மாற்றங்கள் ஏற்படலாம். பலருக்கு இன்ப சுற்றுலா செல்லலாம். நீண்ட நாட்களான ஆசைகளும் கனவுகளும் நிறைவேறலாம். படிக்கின்ற மாணவ மாணவிகள் மட்டும் கல்வியில் கூடுதலான கவனத்தை செலுத்த வேண்டும். இல்லையென்றால் கவனச்சிதறல் ஏற்படும் என்பதையும் கவனத்தில் கொள்ள வேண்டும். இது 50 வயதிற்கு மேல் இருப்பவர்களும் உடல்நலத்தில் சற்று கூடுதலான கவனத்தை கட்டாயம் செலுத்த வேண்டும் என்பது தெளிவு. காரணம், 4ஆம் வீட்டை குரு பகவான் பார்வை செய்வது நன்மை என்றாலும் சனி பகவானும் 10ஆம் பார்வையாக 4ஆம் வீட்டை பார்க்கிறார் என்பதை நீங்கள் கவனத்தில் கொள்ள வேண்டிய விஷயங்களாகும். உங்களுடைய ராசிக்கு சிம்ம ராசிக்கு 5 கூடையவர் குரு பகவான் ஆகின்றார். அவர் தான் வீட்டிலிருந்து அவர் 6இலே மறைகின்றார். இருந்தாலும் 5 கூடையவர் 10இலே இருக்கின்ற காரணத்தினால் ஐந்தாம் வீட்டின் மூலமாக இந்த மாதம் உங்களுக்கு சுப விரயங்கள் காத்திருக்கிறது. பிள்ளைகள் வகையில் அது அவரவர் வயதிற்கேற்ற வகையில் இருக்கும். பலருக்கு பிள்ளைகள் வகையில் பள்ளிக்காகவோ திருமணத்திற்காகவோ குழந்தை பாக்கியமோ மற்ற சுப நிகழ்ச்சிகளுக்காகவோ செலவு செய்யக்கூடிய வாய்ப்புகள் உண்டாகும். உங்கள் கனவுகளும் ஆசைகளும் திட்டங்களும் நிறைவேறும். ஒரு சிலருக்கு பதவி உயர்வு வரலாம். அல்லது நீங்கள் நினைத்த அடைந்த லட்சியத்தை உங்கள் பிள்ளைகளுடைய வாழ்க்கை பயணங்கள் அமையலாம். அதை கண்டு உங்கள் மனம் சந்தோஷம் அடையக்கூடிய வாய்ப்புகள் பலருக்கு உருவாகும் என்பது தெளிவு. பிள்ளைகளுக்காக கடன் வாங்கக்கூடிய வாய்ப்புகளும் உண்டாகலாம். அந்த கடன் நிச்சயமாக நீங்கள் சுப கடன்களாக எடுத்துக்கொள்ளலாம். பிள்ளைகள் படிப்புக்காக வேலைக்காகவோ வேறு விஷயத்திற்காக வெளியூர்களுக்கோ வெளிநாடுகளுக்கோ செல்லக்கூடிய வாய்ப்புகளும் ஏற்படும். நீங்களும் சந்தோஷமாக அனுப்பி வைக்கலாம். எந்த விதமான பிரச்சனையும் இருக்காது. உங்களுடைய ராசிக்கு ஆறுக்குடையவர் சனி பகவான். அவர் 7 ஆட்சி பெற்றிருக்கின்றார். ஆறாம் வீட்டை குரு பகவான் 9ஆம் பார்வையை பார்ப்பதினால் ஆறாம் வீட்டு கெடுபலன்கள் பெரிய அளவில் உங்களை பாதிக்காது. வம்பு வழக்கு, போட்டி பொறாமை, எதிர்ப்பு தொல்லை, எதிரி தொல்லை எல்லாம் ஒன்றும் பெரிய அளவில் இருக்காது. இருந்தாலும் அதை உங்களை பாதிக்காத அளவுக்கு உங்களுடைய தைரியத்தின் மூலமாக சர்வ சாதாரணமாக நீங்கள் அதை சமாளித்து விடுவீர்கள் என்பது தெளிவு. உங்களுடைய ராசிக்கு 7 கூடையவர் சனி பகவானே இருக்கின்றார். அவர் ஆட்சி பெற்று உங்களுடைய ராசியை பார்க்கின்ற காரணத்தினால் திருமணமாக இருக்கின்ற இளைஞர்களுக்கும் இளம்பெண்களுக்கும் சற்று கூடுதலான முயற்சி செய்தால் திருமண முயற்சி கைகூடும். கணவன் மனைவிக்குள் விட்டு கொடுத்து செல்ல வேண்டும். என்னதான் அவர் 7 கூடையவர் ஆட்சியாக இருந்தாலும் உங்களுடைய ராசிக்கு அவர் ஜென்ம பகை என்ற காரணத்தினால் விட்டு கொடுத்து செல்ல வேண்டும். அதுவும் குறிப்பாக 14ஆம் தேதி வரை சிறிய விஷயமே பெரிய விஷயமாக மாறிவிடும். 14ஆம் தேதிக்கு பிறகு ஒருவரை ஒருவர் புரிந்து கொண்டு அனுசரணையாகவும் அன்பாகவும் நடப்பீர்கள். ஆரம்பத்தில் விட்டு கொடுத்து செல்ல வேண்டும். நண்பர்களிடத்திலும் இதே வழிமுறை தான் நீங்கள் பயன்படுத்த வேண்டும். இல்லை என்றால் நண்பர்களிடத்திலும் கருத்து வேறுபாடுகள் வருவதற்கு வாய்ப்புகள் உள்ளது என்பதையும் நீங்கள் கவனத்தில் கொள்ள வேண்டிய விஷயமாகும். திருமணமாக இருக்கின்ற இளைஞர்களும் இளம்பெண்களும் சற்று கூடுதலான முயற்சி செய்தால் திருமண முயற்சி மிகப்பெரிய அளவிலே கட்டாயம் வெற்றி அடையும். குடும்பமும் கட்டாயம் அமைவதற்கு கூடுதலாக வாய்ப்புகள் உள்ளன. அது மாத பிற்பகுதியில் அற்புதமான முறையிலே திருமணம் வெற்றியடையும். பிரிந்திருந்த கணவன் மனைவிகளும் ஒன்று சேர்வார்கள். கருத்து வேறுபாடுகள் உடையவர்களும் ஒருவரை ஒருவர் அனுசரித்து புரிந்து கொண்டு நடப்பார்கள். உங்களுடைய ராசிக்கு எட்டுக்குடையவர் குரு பகவான். அவர் 10 இருக்கின்றார். 8 ராகு கேது சம்பந்தத்துடன் உங்கள் ராசிக்கு யோகத்தை கொடுக்கக்கூடிய செவ்வாயும் இருக்கின்றார். எட்டுக்குடையவர் 10 இருப்பதினால் எதிர்பாராத விமர்சனங்களும் சங்கடங்களும் வரும். வண்டி வாகனங்கள் செல்லும் போதும் நீங்கள் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். இரவு பயணங்களில் கட்டாயம் நீங்கள் தவிர்க்க வேண்டும். உடல் நலத்தில் சற்று கூடுதலான கவனத்தை செலுத்த வேண்டும். அதுவும் முதியவர்கள் 50 வயதிற்கு மேல் இருப்பவர்கள் உடல் நலத்தில் கூடுதலான கவனத்தை செலுத்த வேண்டும் என்பதுதான் அதனுடைய அர்த்தமாகும். மற்றபடி பெரிய சங்கடங்களோ பாதிப்புகளோ எட்டாம் வீட்டின் மூலமாக வருவதற்கு வாய்ப்புகள் இல்லை. அதுவும் குறிப்பாக கேது பகவானை குரு பகவான் பார்வை செய்வதனால் பெரிய சங்கடங்கள் வருவதற்கு வாய்ப்புகள் இல்லை. உங்களுடைய ராசிக்கு 9 கூடியவர் செவ்வாய் பகவான். 9 14ஆம் தேதி வரை உங்களுடைய ராசிநாதன் உச்சமடைந்து இருப்பதினாலும் அவர் 8 குரு பகவான் இருந்தாலும் அவருக்கு வீடு கொடுத்தவர் 10 இருக்கின்ற காரணத்தினால் பிதிர்காரகனே சூரியன் என்பதினால் 9ஆம் வீட்டு பலன் மிக மிக அற்புதமாக இருக்கும் என்பதை எதிர்பார்க்கலாம். குறிப்பாக தந்தையினுடைய உறவுகள் மூலமாக ஆதாயங்களும் லாபங்களும் பெருகும். பலருக்கு தந்தையினுடைய வகையில் பணமோ பேரோ புகழோ அல்லது பட்டம் பதவிகளோ அல்லது சொத்து சுகங்களோ வருவதற்கு வாய்ப்புகள் உள்ளது. தந்தை இல்லாதவர்களுக்கு தந்தை ஸ்தானத்தில் உள்ளவர்கள் அதை செய்து முடிப்பார்கள். அது 14ஆம் தேதிக்கு பிறகு 9ஆம் வீட்டு பலன் முழு அளவிலே லட்சுமி கடாட்சத்துடன் ஏதோ ஒரு வகையில் உங்களை அணைக்கும். அதை நீங்கள் மகிழ்ச்சியாக ஏற்றுக்கொள்ளலாம். பலருக்கு குலதெய்வத்தினுடைய அருளும் மகானுடைய ஆசீர்வாதம் கிடைப்பதற்கு மாத பிற்பகுதியில் முழுமையாக வாய்ப்புகள் உள்ளது. அப்படிப்பட்டவர்கள் அதை சரியான முறையில் கட்டாயம் பயன்படுத்தி கொள்ளலாம். பலருக்கு புனித ஸ்தலங்களுக்கும் புனித நதிகளில் நீராடக்கூடிய பாக்கியமும் 14ஆம் தேதிக்கு மேல் கிடைப்பதற்கு பூர்ணமாக வாய்ப்புள்ளது என்பது தெளிவு. அதற்கு காரணம் உங்கள் ராசிநாதன் 10 திக்பலம் அடைந்து யோகத்தை கொடுக்கக்கூடிய குரு பகவானுடன் சேர்வதே அதற்கு அடிப்படை காரணமாக அமையும். உங்களுடைய ராசிக்கு 10 குடையவர் சுக்கிரன். அவர் ஆரம்பத்திலே 9 இருக்கின்றார். அவர் 19ஆம் தேதிக்கு பிறகு 10 ஆட்சி செய்வார். மாத ஆரம்பத்தில் 19ஆம் தேதி வரை தொழிலதிபர்களும் சரி, பணியில் இருப்பவர்களும் சரி, அதிகமான அலைச்சலும் திருச்சலும் இருக்கும். தனது கடமையை கண்ணும் கருத்துமாக செய்ய வேண்டும். இல்லை என்றால் தவறுகள் நேரலாம். அதற்கு அடிப்படை காரணம் அவர் தான் வீட்டிற்கு 12 இருப்பது மட்டுமல்ல, அவருடைய சனியினுடைய பார்வையும் அவருக்கு கிடைப்பதனால் ஒரு சில சங்கடங்கள் வரலாம் என்பதை நினைவில் வைத்துக் கொள்ள வேண்டும். குறிப்பாக தனியார் நிறுவனங்களிலும் அரசு பணியில் இருப்பவர்களும் மிகவும் ஜாக்கிரதையுடன் சட்டப்பிரகாரம் தர்ம பிரகாரம் நடக்க வேண்டும். இல்லை என்றால் சங்கடங்கள் வரும் என்பது நினைவில் கொள்ளலாம். 14ஆம் தேதிக்கு பிறகு 10 குடைவர் 10 குருவுடன் சேர்வார். அப்பொழுது ராசிநாதன் சுக்கிரனும் சேர்வார். அப்பொழுது தொழிலதிபர்களுக்கு மிகப்பெரிய பொற்காலமாகவும் ஏற்றமான காலமாகவும் அமையும். சிறிய தொழிலதிபர்கள் முதல் பெரிய தொழிலதிபர்கள் வரை மிகப்பெரிய அளவிலே வளர்ச்சி அடைவார்கள். மற்ற பணியில் இருப்பவர்களுக்கு பதவி உயர்வும் இடமாற்றம் வரலாம். அது எதிர்காலத்திற்கு மிக பெரிய அளவிலே ஊக்கமும் உபயோகமாக அமையலாம் என்பது தெளிவு. உங்களுடைய ராசிக்கு 11 கூடியவர் புதனாகின்றார். அவர் ஆரம்பத்திலே 8லும் பிறகும் அவர் 9 இருக்கின்றார். 11ஆம் வீட்டை யோகத்தை கொடுக்கக்கூடிய செவ்வாய் பார்வை செய்வதனால் ஒரு சில வெற்றிகள் உங்களுக்கு அனுசரித்துக் கொள்ளும். மூத்த சகோதர சகோதரிகள் வகையில் சுபவிரயங்கள் காத்திருக்கிறது. எதுவாக இருந்தாலும் அவருடைய பார்வை அந்த வீட்டிற்கு பகையாக இருந்தாலும் ஒரு சில நன்மைகள் கட்டாயம் அவர் செய்தே தீர்வார். அதே வேளையில் 11ஆம் வீட்டு அதிபதி 9 வந்த பிறகு 10ஆம் தேதிக்கு பிறகு உங்களுக்கு அதிர்ஷ்டமும் யோகமும் ஏதோ ஒரு வகையில் வரும். குறிப்பாக மூத்த சகோதர சகோதரி வகையில் வளமும் வசந்தம் பெருகும். நீதிமன்றங்களில் ஏதாவது வழக்குகள் இருந்தால் உங்களுக்கு சாதகமான தீர்ப்பு வரக்கூடிய அமைப்புகளும் கட்டாயம் உண்டாகும். சரியான முறையில் நீங்கள் அதை பயன்படுத்தி கொள்ளலாம். உங்களுடைய ராசிக்கு 12 கூடியவர் சந்திரன். அவர் 4 கிரகம். 12 வைத்து பார்க்கும்போது உங்களுக்கு தேவையற்ற பயணங்கள் ஏற்படலாம். அந்த பயணங்களை தேவையான பயணங்களா தேவையில்லாத பயணங்களா என்று பகுத்துணர்ந்து நீங்கள் பிரிக்க வேண்டும். இல்லை என்றால் பயணங்களை நீங்கள் தவிர்ப்பது நன்மை. பண விஷயத்திலும் 100% எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். தேவையற்ற வீண் விரய செலவுகளும் வரும் என்பதை கவனத்தில் கொள்ள வேண்டும் என்பது தெளிவு. ஆக சிம்மராசிக்கு மே மாத பலன்கள் மாத முற்பகுதி காட்டிலும் பிற்பகுதி யோகமும் அதிர்ஷ்டமும் தனப்பிராப்தியும் லாபங்களும் கட்டாயம் பெருகும். சரியான முறையில் நீங்கள் பயன்படுத்தி கொண்டு மிகப்பெரிய வெற்றியை அடையலாம். அதற்கு ராசிநாதனும் குருவும் மிகப்பெரிய அளவிலே உங்களுக்கு கட்டாயம் துணை புரிவார்கள். சிம்மராசிக்காரர்களுக்கு சிவ வழிபாடும் மகாவிஷ்ணுனுடைய வழிபாடும் அளவற்ற நல்ல பலன்களை தரும். முடிந்தால் ஒரு முறை பிள்ளையார்பட்டி கற்பக விநாயகரை சென்று தரிசனம் செய்து வரலாம். முடியாத வெளிநாட்டு தமிழர்களும் உள்நாட்டு தமிழர்களும் அந்த ஸ்ரீ விநாயகர் பெருமானுடைய கற்பக விநாயகர் திருவுருவப் படத்தை வைத்து வீட்டிலே நெய் தீபம் ஏற்றி வணங்கினாலும் அளவற்ற பலன்களை தரும். முடிந்தால் ஒரு முறை சிம்மராசிக்காரர்கள் காஞ்சிபுரத்திலே குடிகொண்டுள்ள ஸ்ரீ சித்திரகுப்தன் சுவாமியை சென்று வணங்கி வருவது அளவற்ற நல்ல பலன்களை தரும். பொருளாதாரத்தை உள்ள சிக்கல்களை விலகி குடும்பத்தில் மகிழ்ச்சியும் வெற்றியும் தரக்கூடிய தெய்வ வழிபாட்டு முறையாகும். 12 ராசிக்காரர்களும் இந்த மாதம் மே மாதம் குலதெய்வத்தினுடைய வழிபாடு மிக மிக அவசியம். முடிந்தவர்கள் குலதெய்வம் கோயிலுக்கு குடும்பத்துடனும் அல்லது எப்படி வாய்ப்பு இருக்கிறதோ அப்படி சென்று வாருங்கள். நிச்சயமாக குலதெய்வ வழிபாடு உங்களுக்கு ஏற்படக்கூடிய நவகிரக தோஷத்தால் ஏற்படக்கூடிய பிரச்சனைகளை முற்றிலுமாக விலகி குலதெய்வத்தினுடைய அருள் பூரணமாக உங்களுக்கு கிடைப்பதற்கு வாய்ப்புகள் உள்ளது. அதற்கு அடிப்படை காரணம் சூரியன் 15 நாள் வரையும் பிறகும் அவர் பலமாகவும் உச்சமாக இருப்பதே அதற்கு அடிப்படை காரணம். குலதெய்வத்தினுடைய அருளும் உங்களுடைய முன்னோர்கள் பிதர்களுடைய ஆசீர்வாதமும் தேவை. அதனால் மனதால் நீங்கள் பிதிர் பூஜையும் குலதெய்வத்தினுடைய கோயிலுக்கு சென்று வருவதும் எல்லா விதமான நன்மைகளும் வருவதற்கு அற்புதமான வாய்ப்பாகும். சரியான முறையில் நீங்கள் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.